திருப்பாடல் ஆறு இக்கட்டு காலத்தில் உதவுமாறு வேண்டல் ஆண்டவரே என் மீது சினம் கொண்டு என்னை கண்டியாதேயும் என் மீது கடும் சீற்றம் கொண்டு என்னை தண்டியாதேயும் ஆண்டவரே எனக்கு இறங்கும் ஏனெனில் நான் தளர்ந்து போனேன் ஆண்டவரே என்னை குணமாக்கி அருளும் ஏனெனில் என் எலும்புகள் வலுவிழந்து போயின என் உயிர் ஊசலாடுகின்றது ஆண்டவரே இந்நிலை எத்தனை நாள் ஆண்டவரே திரும்பும் என் உயிரை காப்பாற்றும் உமது பேரன்பை முன்னிட்டு என்னை மீட்டருளும் இறந்த பின் உம்மை நினைப்பவர் எவரும் இல்லை பாதாளத்தில் உம்மை போற்றுபவர் யார் பெருமூச்சினால் இழைத்து போனேன் ஒவ்வொரு இரவும் கண்ணீரில் என் படுக்கை மிதக்கின்றது என் கட்டில் அழுகையால் நனைகின்றது துயரத்தால் என் கண் வீங்கி போயிற்று என் பகைவர் அனைவரின் காரணமாக அது போரே நீங்கள் அனைவரும் என்னை விட்டு அகன்று போங்கள் ஏனெனில் ஆண்டவர் என் அழுகுரலுக்கு செவி சாய்த்து ஆண்டவர் என் விண்ணப்பத்தை கேட்டருளினார் அவர் என் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார் என் எதிரிகள் யாவரும் பெட்கி பெரிதும் கலங்கட்டும் அவர்கள் திடீரென நாணமுற்று திரும்பி செல்லட்டும்